வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் முக்கிய வினாக்கள் 50 வினாக்களுடைய தொகுப்பு. வினா எண் 1, மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை மூதுரை. வினா எண் 2, மூதுரையில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை? விடை 31. வினா எண் 3, எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். வினா எண் 4, திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். வினா எண் 5, நாம் எதனை மறக்கக்கூடாது? விடை கற்றதன் பயன். வினா எண் 6, எது இல்லாவிட்டால் கல்வி பயனற்று போகும்? விடை பண்பாடு. வினா எண் 7, மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். வினா எண் 8, காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1976. வினா எண் 9, கல்வி கண் திறந்தவர் என்று காமராஜரை பாராட்டியவர் யார்? விடை பெரியார். என்னுடைய மொத்த தொகுப்பு 50 வினாக்கள் அடங்கிய தொகுப்பு பார்ப்பதற்கு என்னுடைய சேனலில் உள்ள வீடியோவில் முழுமையாக பார்த்து பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி.